எழுபத்தி ஆறு. அறத்திற்கே அன்புசார் என்பர் அரியார். மறத்திற்கும் அஃதே துணை.
Kema sana, kema sana.
அறச்செயல்களுக்கு மட்டும் அன்பு வந்து அறச்செயல்களுக்கு துணையாக இருக்குது. எல்லாரும் அதுதானே சொல்லுவாங்க, அன்பு அறச்செயல்களுக்கு மட்டுமே தான் பொருந்தும், அறமற்றதுக்கு அன்பு ஒரு காலமும் துணை போகாது அப்படின்னு அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, இன்னொன்றுத்துக்கும் அன்பு துணையாக இருக்குது, மரத்திற்கும். அப்படின்னா மரத்திற்குன்னா என்ன? மரமா?
அறம் அல்லாத செயல். அறம் அல்லாத செயல்.
துணிகரமான செயல்களுக்கும் வீரமான செ வீரத்தீர செயல்களுக்கும் துணிகரமான செயல்களுக்கும் அன்பு துணையாக இருக்குது. அதுக்கும் அன்பு வேணும். என்ன அதையும் சொல்லிட்டேன். இப்போ என்ன பொருள்? துணிகரமான செயல்களுக்கும் அன்பு வேணும். துணிகரமான செயல்களுக்கு வீரம் தானே வேணும். இது இங்கே சொன்னால் சொல்கிறார், அன்பு முக்கியமாக துணை தேவைப்படுது அப்படின்றார். என்ன அப்போ வீரத்தீர செயல்களுக்கும்
அன்பு.
அன்பு பிரதானமாக இருக்குது. அறம் சார்ந்ததுக்கு மட்டும் அன்பு இல்லை, துணிகரமான செயல்களுக்கும். சில அன்புக்கெல்லாம் துணிகரமான ஒரு முடிவு எடுத்து செயலாக்கம் பண்ணாதான் அங்கே எது, அதுவும் ஒரு வகையில் அன்பு.
அன்பு.
ஐயோ இது வந்து கூடாதுன்னு சொன்னால் அப்போ உன்னால் ஒரு உயிரை நீ வேதனைப்படுத்துகிற அன்பு. கடவுள் படைக்கிறாரு, சாகடிக்கிறது அன்பா அராஜக செயலா?
அன்புதான்.
எண்பது தொண்ணூறு வயசு ஆயிடுச்சுன்னா எல்லாரும் என்ன ப்ரேயர் பண்ணுறாங்க?
என்ன கூட்டு
என்னை கூட்டும் போயிடுப்பா, என்னாலே கஷ்டமாக இருக்குது, என்னால் மற்றவங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது, என்னை கூட்டு போயிடு கூட்டு போயிடு இல்லையா? சரி இருடா, நீ ஒரு ஆயிரம் வருஷம் இருடான்னு விட்டாருன்னு என்ன ஆகும்?
அதுதான்.
போர் அடிச்சு போயிடும் அவருக்கு.
ரொம்ப கஷ்டம் இல்லை?
அவருக்கே போர் அடிச்சிடும்.
அப்போ இங்கே பண்ணுற கொலை என்ன ஆகுது?
கருணை, அன்பு, அன்பு, கருணை.
கருணையாக மாறுது. இப்போ புரியுதா? இதுக்கு ஒரு வீரம் வேணும். எதுக்கு? ஒரு உயிரை, அவசரப்படுற உயிரை கொல்லணும்னா எல்லாராலையும் கொல்ல முடியாது. இது அவசரப்படுறதேன்னு யாருக்கு மிக்க அன்பு இருக்குதோ அவங்களுக்கு என்ன ஆகணும்? ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஐயோ கொல்லாது கொல்லாது எதுவுமே விட்டுருணும். இன்னொருத்தர் என்ன பண்ணுவார், ஒருத்தர் சொல்லிட்டு தமாலி மிச்சி சாவடிப்பார். அப்போது வீரத்துக்கும் அன்பு ரொம்ப முக்கியம். புரியுதா? சில செயல்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? அன்பு முக்கியமாக இருக்குது. சில இந்த செயலால் ஒரு நன்மை கிடைக்கும்னு சொல்லும்போது அங்கே நியாய அநியாயத்துக்கு இடமில்லை. நல்லா இந்த வார்த்தையை நோட் பண்ணி, அங்கே நியாயம் அநியாயத்துக்கு அங்கே வேலையே இல்லை. அங்கே அன்பு தான் முக்கியம். அநியாயமாக நியாயமாக அதெல்லாம் கிடையாது. அங்கே அன்பு. ஒரு உயிர் காப்பாற்றப்படுவதாக இருந்தாலும் கொல்லப்படுவதாக இருந்தாலும் அங்கே ஒரு தைரியம், வீரம், துணிவு போகணும். அப்போ அன்பே இதுவும் அறம் என்று சொல்லப்படுகிறது.
எழுபத்தி ஆறு. அறத்திற்கே அன்புசார் என்பர் அறியார், மறத்திற்கும் அஃதே துணை. iraiarulvasisiddhar உரை. அன்பு அறத்திற்கு மட்டுமல்லாது சிலவற்றை துணிந்து செயல்படுத்துவதும் செயல்படுத்துவதற்கும் அஃதே துணை என்பதை அறியார் உளர்.
புரியுதா? என்ன பண்ணணும்? அதுவும் ஒரு வகையில் அன்பு. தரமான செயலை செய்து ஒரு நன்மை உண்டாகணும். ஒரு உயிர் கஷ்டப்படுது, இது இல்லை ஒரு உயிரை காப்பாற்றணும், இல்லை ஒரு ஒரு உயிர் மகிழ்ச்சி அடையணும் என்னும்போது அதுக்கு பேர் என்ன? அன்பு. அதனால் இதுவும் அறம் சார்ந்தது. அதனால் அறம் சார்ந்தது மட்டுமே அன்பு என்பர் அடியார். மரத்திற்கும் வீரத்திற்கும் அன்பு வேணும். இப்போ கொல்றதுக்கும் அன்பு வேணும், வீரத்திற்கும் அன்பு வேணும். அப்போ தான் அந்த இது வரும் நமக்கு. சரி.
இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.